நாளைக்கு நம்ம வீட்டில் வந்து கோவிலுக்கு போகிறோம்பா, ஃபேமிலியோட எல்லாருமே போகிறோம். தங்கம் வந்து லட்டு வந்து ரெண்டாவது வருஷம் வர போகிறாங்க. போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா
குலதெய்வத்துக்கு போகிறோங்க நாளைக்கு வந்து. அது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்களும் அங்கே இருந்தீங்கன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணலாம், எங்களையும் பார்க்கலாம். லலிதா என்ன பண்ணுகிறா ஸ்ரீவாணி?
நம்ம கடையில் த தலைக்கு போகிறதுக்கு அந்த டை விற்குதுல்ல, அதை எடுத்துன்னு வந்து சாப்பிட்ற பொருள்னு நினச்சிட்டு என்னை சாப்பிட சொல்லி வாயில ஆன்னு.
ஆமாம். ஆ, அதுக்காகலாம் வைக்கல, உனக்கு வயசாயிடுச்சு, முடியெல்லாம் சைடில் வெள்ளை முடியெல்லாம் வந்துட்டுக்குது போலக்குது, அதனால தடவி கொண்டு எடுத்துன்னு வந்து குத்துனுங்கிறா.
ஆ ஆ
போடு போடு போடு. யார் யா போட்டுக்கிடின்னா டை குழந்தை எடுத்து வந்து கொடுக்குது, டை போட்டுக்கிடின்னா போட மாட்டேன்ற. என்னண்ணா ஸ்ரீவாணி?
வாடா வாடா மியா மாமா தூக்கி.
ஸ்ரீவாணிமா
ஐயோ ஐயோ, மியா தூக்கின்னு போயிடுச்சு,
ஸ்ரீவாணிமா என்னாச்சு? யாரு டை வச்சுக்க மாட்டேன்றாளா? டை எங்க எங்க
மியா தூக்கின்னு போயிடுச்சு, குரங்கு மாமா தூக்கின்னு போயிடுச்சு.
டை எங்க நானா? டை எங்க? அது பாரு, உன் காலாண்ட பாரு. ஏய் என்ன அம்மாவுக்கு வயசாயிடுச்சா? அம்மாவுக்கு வயசாயிடுச்சா? அம்மாவுக்கு வயசாயிடுச்சா? வெள்ளை முடியெல்லாம் வந்துச்சு அம்மாவுக்கு. ம், போய் டை அடிச்சுக்க சொல்லு போ, அம்மா கிட்ட எடுத்துன்னு போய் கொடு போ. அதை போ, இந்தா அந்த டை அடிச்சுக்கோ. அட்ரி தலையில் போட்டுரு, தேடி நல்லா தேடி, ஆ தேய் நல்லா தேய், ஆ தேய் ஆ தேய். ஐ கையெல்லாம் வெள்ள முடியலடி, தலையில் மட்டும்தாண்டி.
ஆ ஆ அந்த குரங்கு மாமா தூக்கி
ஏய் எங்கே கீழே கீழே நானா காலு கீழே இருக்குது பாரு, காலு கீழே. அம்மா கால் ஏந்துக்க சொல்லு. ஏந்துக்கோ.
இந்த பாரு, இல்ல பாரு.
க கையில் இருக்குது பாரு, கையில் இருக்குது பாரு, அம்மா கையில் இருக்குது பாரு, கையில் இருக்குது பாரு, குட்ரி.
ஜி ஓ பா.
ஐயோ ஐயோ டான்ஸா, ஐயோ டான்ஸா. நானா ஆயா கெத்துமே கொடு, ஆயா தலையில் அடிச்சுக்கிட்டோம். போ போ.
ஆயாக்கு தான் நிறைய நூடுல்ஸ் சேமியா இருக்குது தல்ல பாரு.
நானா ஐயோ மா என்னம்மா சேமியா இருக்குதேம்மா உன் தலையில்,
என் மானம் போச்சு, என் மரியாதை போச்சு, என் கண்ணியம் போச்சு.
உன் தலையில் ஆ தலைய தலையில் சேமியா இருக்குதுன்னு சொல்கிறாள்.
ஆ என்ன பண்றது, சேமியா ஆயிட்டு இருக்குது தலையெல்லாம்.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
என்ன பண்ணுறது?
உங்க உங்க வயசுக்கே நரைச்சு போச்சு எனக்கு.
ஆ என்னதுமா?
உங்க வயசுக்கே எனக்கு இருபத்தஞ்சு வயசுல நரைச்சு போச்சு.
ஆ
இப்ப என்ன வயசு? ஐம்பத்தி மூணு வயசு ஆகுது.
ஆ ஐயோ இங்கே பாரு, இங்கே பாரு பாரு, அதே வேலையை உங்கள் பேத்தி வந்து டை அடிச்சுக்கன்னு எடுத்துன்னு வந்து கொடுக்குறா, டை அடிச்சிக்க மாட்டேறீங்க.
நரைக்காத இருக்குமா? ஆ.
என்னண்ணா நான் நானும் அடிச்சுக்கணுமா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
நானா?
அப்பாவுக்கு தான் நிறைய தாடிக்கு கீழே முடியுது, வெள்ளையா உதடுக்கு கீழே இருக்குது. அங்க அடிக்க சொல்லு ஃபர்ஸ்ட்.
ஏய் எனக்கே
எனக்கு பிடிக்க மாட்டேங்குதுண்ணே நான் டை அடிச்சுக்கிறதுக்கு தெரியல.
ஏன்? ஓ, அஜித் மாதிரி நேச்சுரல் கலர்லயே இருக்கலாம்னா?
ம்.
ஏய் ஸ்ரீவாணிமா, ஸ்ரீவாணிமா,
ஆ அங்க பாரு, அப்பா என்ன கேக்குறாங்க பாரு, என்ன கேக்குறாங்க, என்ன என்ன என்னப்பா கேளு.
என்ன பண்றீங்க? சரி நானா ஆயா பாட்டு பாடுனா டான்ஸ் ஆடுறியா?
என்ன நானா நானா பாட்டு பாடுறேன், டான்ஸ் ஆடுறியா?
ஆ
ஆடுறியா?
ஆ பாடுமா பாடுமா, டான்ஸ் பாடு.
பா நான் ஏந்துங்க நானா டான்ஸ் ஆடு.
நீ ஏந்திரு ஏந்திரு ஸ்டேன்மா ஏந்திரு.
ஏந்திரி தங்கம்.
இப்போ நான் பாட்டு பாடுறேன், டான்ஸ் ஆடு.
ஆ ஏந்திரி தங்கம்.
குத்தடி குத்தடி கண்ணம்மா குனிஞ்சி குத்தடி கண்ணம்மா, குத்தடி குத்தடி கண்ணம்மா குனிஞ்சி குத்தடி கண்ணம்மா. ஆ தோசையம்மா தோசை, இது ஸ்ரீவாணி சுட்ட தோசை. தோசையம்மா தோசை, இது ஸ்ரீவாணி சுட்ட தோசை.
ஆஹா அதெல்லாம் இல்ல.
ம்.
மழை வருது மழை வருது நெல்லு குத்துங்க, முக்காப்படி அரிசி போட்டு முறுக்கு சுடுங்க.
எள்ளு குத்துங்க, முக்காப்படி அரிசி போட்டு முறுக்கு சுடுங்க. ஐயோ அந்த அம்மா
மழை வருது மழை வருது நெல்லு குத்துங்க, முக்காப்படி அரிசி போட்டு முறுக்கு சுடுங்க, தேடி வரும் மாப்பிள்ளைக்கு எடுத்து வையுங்க.
தேடி வரும் மாப்பிள்ளைக்கு எடுத்து வையுங்க.
அவ பாருங்க, நாங்க இந்த பாட்டு பாடுங்க தேடி வர மாப்பிள்ளைக்குன்ற இன்னொரு ரைம்ஸ் சொல்லுவா. சொல்ல வச்சுக்க அவ கையை எங்க வைக்கிறான்னு பாருங்க. அது எதுக்கு நீங்க கண்டுபிடிங்க.
ஆ
ஆ
தேடி வரும் மாப்பிள்ளைக்கு எடுத்து வையுங்க, சும்மா வரும் மாப்பிள்ளைக்கு சூடு வையுங்க.
அது சூடு வைக்கிறதுனால கை பின்னாடி
சூடு வைக்கிறதுனால அவ கையை வைக்கிறாப்பாங்க.
அதான் சூடு
அங்க சூடு
தேடி
வைக்கணுமா.
வைக்கணுமா?
வரும் மாப்பிள்ளைக்கு எடுத்து வையுங்க, சும்மா வரும் மாப்பிள்ளை.
சரி லலிதா,
ஆஹ்
எனக்கு சூடு வைக்கிறான்.
என்ன பூவெல்லாம் கட்டின்னு இருக்கிற?
நாளைக்கு நம்ம வீட்டுல வந்து கோவிலுக்கு போறோம்பா, ஃபேமிலியோட எல்லாருமே போறோம். ஆஹ் தங்கம் வந்து லட்டு வந்து ரெண்டாவது வருஷம் வர போறாங்க. போன வருஷம் வந்து பாத்தீங்கன்னா சின்ன குழந்தை, மூணு மாசம் குழந்தை பாப்பா. இந்த வருஷம் பாத்தீங்கன்னா ஒன்றரை வயசு பாப்பா வந்து அங்க வந்து கிளீன் பண்ணுவாங்க.
ஓ
இவங்க தான் கிளீன் பண்ணுவாங்க. பூவெல்லாம் அவங்க தானே போடுவீங்க.
ஆமா ஆமா ஆமா.
நம்ம குல தெய்வத்துக்கு போறோம்பா.
ஓ அதனால தான் அம்மாவா என்னம்மா கட்டிட்ட போல சாமந்தி எல்லாம்.
கட்டினுக்கிறேன். இது எனக்கு இந்த பூ அதெல்லாம் கட்டிடுவேன், முல்லை மல்லி எல்லாம் கட்டிடுவேன்.
ஆ
எனக்கு இந்த பூ மட்டும் கட்ட வராது.
இங்க பாருங்க சாமந்திங்க.
அதனால நான் என்ன சாமந்தி, துலக்க
சாமந்தி இல்லப்பா,
ஆ இருக்க மாலை போடணுமா என்ன?
சாமந்தி. ஆ அவருக்கு மாலை பெரியாண்டவர்ல நம்மளுக்கு, அதனால நம்மளுக்கு அவருக்கு மாலை, அங்க இருக்கிற சிலைங்களுக்கெல்லாம் பூவு, அப்புறம் மீதி பூவெல்லாம் உதிரி பண்ணி அப்படியே அப்படியே இறக்கணும்.
ஆமா. ஆ எல்லாமே. ஓ ஓகே ஓகே ஓகே.
அது பாருங்க அங்க.
என்ன லலிதா நீ தலைக்கு வச்சுக்கிறதுக்கு பூவா?
ஆமா,
இது தலைக்கு வச்சுக்கிறதுக்கு, வீட்டுல சாமி படத்துக்கு, பாப்பா படத்துக்கு எல்லாத்துக்குமேப்பா. நான் அம்மா பாப்பா எல்லாம் தலைக்கு வச்சுக்கிறதுக்கு.
ஓ ஓகேங்க. நாளைக்கு வந்து நம்ம குலதெய்வத்துக்கு போகிறோங்க. நாளைக்கு வந்து அது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வங்கனூருங்க. உங்களுக்கு வங்கனூரில் யாருன்னா இருந்தால் மறக்காமல் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நாங்கள் நாளைக்கு வங்கனூருக்கு வரோம். அது வங்கனூர் எங்கே இருக்கு? ஆமாம், ஆர்கேபேட்டை சைடு இருக்குது.
ஆர்கேபேட்டை.
உங்களுக்கு யாருன்னா வந்து சரி ஆர்கேபேட்டை வங்கனூர் யாருக்குன்னா தெரியும்னா மறக்காமல் வந்து எங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
அவங்க தாத்தா ஊர்.
நீங்களும் அங்கே இருந்தீங்கன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணலாம், எங்களையும் பார்க்கலாம்.
பாட்டி
தாத்தா ஊருங்க எங்களுக்கு, அது எங்கள் தாத்தா ஊருங்க.
எங்க ஊரு தான் அது.
அதுதாங்க இப்போது தாத்தா ஊர் ஊர் தாங்க நம்ம சொந்த ஊருன்னு சொல்லுவோம். அதனால் வந்து எங்கள் பாட்டனார் ஊடு ஊ ஊர் சார் ஆ கொள்ளு தாத்தா ஊர்.
கொள்ளு தாத்தா ஊரு.
இவளுக்கு கொள்ளு தாத்தா.
ஏ இவளுக்கு தாண்டி கொள்ளு தாத்தா, எனக்கு வந்து தாத்தா அப்பா பெத்த அப்பா
அவரு
அப்பா தானே.
இல்லை, அதனால் வந்து தாத்தா தான். ஸ்ரீவாணிக்கு தான் கொள்ளு தாத்தா.
சரி.
நீனாம்மா இப்படி வச்சுன்னு இருக்கிற? என்னை சின்ன வயசில் இப்படி வெய் வெயின்னு தானே சொல்லணுப்ப.
ஆமா.
நைனா இந்த மாதிரி வெயிடா நான் கட்டிடுவேன் பூவை, சூ சீக்கிரமாக கட்டிடுவேன்டா அப்படின்னு என்னை சின்ன வயசில் நான் ஸ்கூல் போயிட்டு வரும்போது.
ம். எனக்கு அப்படியே பிச்சு பிச்சு கட்ட வராது.
ஆமாம், ஏங்க நான் ஸ்கூல் போயிட்டு வரும்போது இந்த மாதிரி பிச்சு பிச்சு வைப்பாங்க.
அதனால நான் இப்படி வச்சு கட்டிடுவேன்.
டேய் எனக்கு இந்த மாதிரி பிச்சு பிச்சு வைடா, நான் சீக்கிரம் கட்டிடுவேன்டா. நான் ஓ போமா அப்படின்ட்டு ஓட்டுருவேன் நான்.
பாருங்க, நாங்க ரெண்டு பேரும் பூ கட்டின்னு இருக்கோம். ஸ்ரீவாணி பாப்பா எவ்வளவு குட்டியெல்லாம் அவங்க மாட்டுன்னு தனியா விளையாண்டு இருக்காங்க பாருங்க.
இங்கே பாருங்க, இந்த வழியாக தான் போகிறா, ஆனால் வந்து மெரிக்காமே போயிட்டா.
எதுவும் பண்றது இல்ல அவ.
ஸ்ரேணி ஓகே பாய் பாய்.
எதுவும் பண்ண மாட்டா.
ஐயோ ஐயோ
ஐயோயோ,
ஸ்ரீவாணி மொத்த தண்ணி
மூக்குல போயிட போதுமா குழந்தைக்கு.
போயிட்டு இருக்கும்.
போயிட்டு
ஐயோயோ, தட்டுமா குழந்தைக்கு ஊதுமா.
தண்ணியா இவ்வளோ எதுக்கு உனக்கு அவ்வளோ அர்ஜென்ட்டு?
கீழே கீழே கோணி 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 எடுத்து போட்டுக்கோ நானா. கோணி எடுத்து போட்டு வழுக்க போகுது நானா.
ஆ சரி பாய் சொல்கிறேன் தங்கம், பாய் சொல்கிறேங்க, பாய் சொல்கிறேங்க. ஐயோ என்ன
அதுதான் எல்லாத்தையும் ஊறிட்டு இருக்கும் தண்ணிய.
தங்க பொண்ண, தங்க பொண்ண, தண்ணி இப்படியா தங்கம் குடிக்கிறது?
ஐயோ, மூக்குல போயிடுச்சா பாருமா குழந்தைக்கு
ஐயோயோ மூக்குல தண்ணி
போயிட்டு இருக்கும்
போயிடுச்சுமா,
போயிடுச்சான்னு தெரில.
மூக்குல, மூக்குல போயிட்டு இருக்கும்.
மூக்க பிடிக்கிறாமா.
அதான் சொல்றேன் நான் மூக்குல.
மூக்குலலாம் தண்ணி ஊற்றுற அளவுக்கு நீ குடிக்கிற. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பாய்.
பாய்.
பாய்.